ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரட் மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இந்த வெயில் சீசனில் நல்லா கூலிங்காக இது செஞ்சு குடிக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். 5 நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி கேரட்டை நல்லா சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி குக்கரில் வேக வச்சுருங்க. சப்ஜா விதை ஒரு 3 ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். மிக்சியில் வேக வச்ச கேரட் போட்டுக்கோங்க. அதோட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் போட்டுக்கோங்க. இதோட வால்நட் இருந்தாலும் போட்டுக்கோங்க, அது ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. பேரிச்சம்பழம் அது மாதிரியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு கேரட் வேக வச்சுருந்த தண்ணியையும் இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பால் 1/2 லிட்ரு நல்லா காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அது நல்லா கூலிங்காக இருக்குது. இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். முன்னாடியே வாங்கி காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, நல்லா கூலிங்காக இருக்கும். இல்லை இது உங்களுக்கு சூடாக குடிக்கணுன்னாலும் அப்பயே காய்ச்சி இதில் ஊற்றி சூடாகவும் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஜில்லுன்னு வேணும்னா இது மாதிரி பாலை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/2 லிட்ரு பால் சேர்க்குறேன். இதோட ஊற வச்சுருந்த சப்ஜா விதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 8 ஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2 ஸ்பூனுங்கிற அளவுக்கு 8 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ ஜீனி வேணுமோ நீங்கள் அந்த அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக கேரட் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சி. பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் குட்டி குட்டியாக நறுக்கி இது மாதிரி மேலே தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.